திருச்சிற்றம்பலம். ஓம் நமோ சுகதேவாய நமக. நம்ம இப்போ நெருங்கிட்டோம். சிவபெருமான் அப்பருக்கு உணவு கொடுத்த இடம். ஒரு நொடி பொருளில் தண்ணீர் அந்த சின்னதாக அந்த குளத்தை மாதிரி உருவாக்கி அந்த இடத்துல சிவபெருமான் அப்பருக்கு உணவு மற்றும் குடிக்க தண்ணீர் கொடுத்த இடம் தான் இந்த இடம். நல்லா பாருங்கள். அருமை தெரியுது இல்லை? இங்கே பாருங்கள், தண்ணியெலாம் அடித்து சரக்கெல்லாம் அடித்து இது மாதிரி தான். இங்கே பாருங்கள், இப்படி தான் அடித்து வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் அந்த அப்பர் கட்டமுது அந்த வரக்கூடிய அந்த நாளில் மட்டும்தான் இந்த இடத்த தூய்மைப்படுத்துவாங்க. முன்னாடிலாம் நல்லா பாருங்கள், அருமையானது. இந்த மோகன்தாஸ் செயற்கை வைர வியாபாரி மண்டப உபயம் ஜே அசோக்குமார், 198 பெரிய கடை வீதி, திருச்சி. அதாவது 24/4/1995 அமைக்கப்பட்டது. இதோட 30 வருஷம் ஆக போகுது. இதுக்குண்டான ஆதாரங்கள் இங்கே பாருங்கள். திருப்பங்கேலி ஸ்ரீ தல நீலகண்டேஸ்வரர் அப்பர் சுவாமிகளுக்கு கட்டமுதறிய வரலாறு. அங்க நிறந்து மறைவர் ஆண்ட அரசு எழுந்திரு வெங்கண் விடை வேதிய நோக்கி மிகவும் வழிவந்து இழைத்திரின் இங்கனே பாலை பொதிசோறு உண்டு இதனை உண்டு தண்ணீர் இப்பொங்கு குடத்திலே குடி திளைப்பின் போக்கு போவீர் எனக்கின்றார். நன்னு திருநாவுக்கரசர் நம்ப அருள் என்று அறிந்தார் போல எழுத்துக்கள் எல்லாமே அழிஞ்சு இங்கே பாருங்க. அது இருக்கு பக்கத்தில் இருக்கவங்க அருமை தெரியாதுன்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் வாழும் இது என்ன அருமை புரியலன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அது மாதிரி தான் என்று திருமேரை உரைத்து பொதிசோறு அளித்தவர். அதாவது இங்கே உணவும் நீரும். இங்கே பாருங்க, முதல் ஆதாரத்தை பாருங்க. உறையூர், திருச்சி மாவட்டம் உறையூர், சித்திரை திங்கள் 9 24/1968, அருணாச்சல முதலியார், உறையூர், திருச்சி. இங்கே பாருங்க, எப்படி கிடக்கு இடத்த. ஒவ்வொரு தடவையும் வரும்பொழுதும் நாங்கள் சுத்தம் பண்ணாமலாம் இல்லை. இப்போ குறிப்பிட்ட சமீப காலமாக கொஞ்ச நாளாக எங்களால் சரி வர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் நாங்கள் எப்படியாவது வருவோம். விளக்கமாறு வச்சு கூட்டி நீட் பண்ணுவோம். நீங்கள் கேட்கலாம், வாரம் வாரம் வரீங்க நீட் பண்ண முடியும். எல்லாம் நீட் பண்ண வாரம் ஆனாலும் இப்படியே தாங்க, இப்படியே தான் ஆயிரும். ஒரு வாரத்துக்குள்ளே எப்படியாவது ஆயிரும். இந்த இடம்தான். இந்த சின்னது ஒரு இடம் தான். அதுக்கப்புறமேட்டு தான் மண்டபம் மாதிரி. இங்கே பாருங்கள், திருவிழாக்கள் நடக்கின்ற பொழுது இந்த இடம் தூய்மையாக இருக்கும். பல சிவனடியார்கள் வருவாங்க. அன்னம் இங்கே பலிக்கப்படும்.
இன்னும் சில மாதங்களில் திருவிழா இருக்குது. அப்போ தான் சீர் செய்து எல்லாம் சரி செய்வாங்க. எங்களால் முடிஞ்ச வரையும் நாங்கள் இங்கே வந்து வாரம் வாரம் வந்தால் கூட்டி விட்றது, நீட் பண்ணுறது, இது பண்ணுறது, அதெல்லாம் செஞ்சுட்டே இருப்போம். சமீப காலமாக கொஞ்ச நாள் வர முடியல. எனக்கும் உடம்பு முடியாத சூழ்நிலை, துணைவியாருக்கு உடம்பு முடியாத சூழ்நிலை இப்போ வர முடியல. பார்த்தோன்னே எங்களுக்கே அதிர்ச்சியாக தான் இருக்குது.